என்னை பொறுத்தளவு நீங்கள் வந்து ஒரு கோழி பண்ணையில் வாழ்கிற கோழிகள் மாதிரி தான் குடிமக்களை வந்து இந்த அரசு கருதுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு என்பது ஏற்கனவே கட்டமைக்கப்பட்ட காவல்துறை, அதுக்கப்புறமா நீதிமன்றம், பாராளுமன்ற சட்டமன்ற அமைப்புகள் தான் நிரந்தரமானது. இதில் வந்து இன்றைக்கி ஸ்டாலினை வந்து அவரே ஒரு திருந்தி புரட்சிகரமாக மாட்டோம்னா அடுத்த நிமிஷம் அவருடைய கதைகள் வந்து முடிக்கப்படும். அதனால் நீங்கள் வந்து சும்மா திராவிட மாடல்னாலும் அது கூட ஒத்து போகிற விஷயம். அதெல்லாம் அது ஒருபோதும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் கார்ப்பரேட் தான், கார்ப்பரேட் சிந்தனையில் வந்தால் ஒத்து போகிறாங்க எல்லா விஷயமும். இப்போ இந்த பழங்குடிகள் வந்து இந்த மண்ணில் வந்து எழுந்தாலோ இல்லை இந்த மண்ணுடைய மண்ணின் மைந்தர்கள் எழுந்தாலோ அவங்களை மொத்த ஒத்துமுறை ஒடுக்கிற விஷயத்த இங்கிருந்து இல்லை, அது பன்னாடுகள் காய் நகர்த்துங்க. இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, USA இந்த மாதிரி அமைப்புகள் தான் அதை கட்டுப்படுத்துது. நீ யார் இங்கே அமைச்சராக இருக்கணும், யார் பிரதமராக இருக்கணுன்றதெல்லாம் அவன் முடிவு பண்ணுறான். இப்போ போரை நிறுத்துறன்றது இவன் அறிவிப்பு வெளியிடலையே, ட்ரம்ப் தானே வெளியிடுறான். அவனை பார்க்கும்போது இந்த ஈராக் போரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக கேவலமான ஒரு செயல்பாடு, அவனோட செயல்பாடுகள்லாம் முட்டாள்தனமான ஒரு செயல்பாடுகளோட அறிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பாராட்டுறேன் இவங்க ரெண்டு பேரும், இஸ்ரேல் நெதன்யாகையும் அதுக்கப்புறம் ஈரான் அதிபரையும் நான் வந்து பாராட்டுறேன். பைத்தியக்கார மாதிரி இவனை திட்டமிட்டு உலகப்புற வெடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு இவன் பயந்து தான் பின்வாங்குறான். அப்போ அவனாம் வந்து ஒரு முட்டாள்தனமாக, முட்டாள் தான் அவன். ட்ரம்ப்பெல்லாம் ஒரு அறிவாளி சொல்ல மாட்டேன். இன்னைக்கு கூட இப்போ அமெரிக்காவோட பொருளாதாரமே கீழே படுபாத சரிஞ்சிட்டு இருக்கிற தகவலை இன்னைக்கு கூட படித்தேன் நான் ஒரு இணையத்தில் பார்த்தீங்கன்னா. அப்போ அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு நிர்வாகத்திறன் இல்லாத இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து என்ன பண்ணுறான், அந்த அதிகார வெறி, எதேச்சதிகார வெறி, நான் சொன்னதான் கேட்கணும். இப்போ இங்கே உட்காந்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கு வந்து தனிப்பட்ட உரிமைகள் இருக்குது. அந்த உரிமைகளை வந்து நம்ம மதிக்கிறது தான் ஒழுக்கம். இந்த ஒழுக்கமே இல்லாமல் உலக ஒழுக்கத்தில் இவன் செம்மப்படுத்த முடியாது. அவனை மாதிரி ஆட்கள்லாம் இந்தியாவை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு மோசமான இறைமைன்னு நான் சொன்ன மாதிரி தான் சொன்னேங்க. இறையாண்மை கிடையாது இந்தியாவுக்கு, நிச்சயமாக கிடையாது. பல்வேறு சர்வதேச நாடுகளாலையும் மேற்கத்திய நாடுகளாலும் கட்டுப்படுத்தப்பட்டது தான். சும்மா பேருக்கு வேணா சொல்லலாம். அப்போ இந்த சூழலாம் நீடிக்குது. அப்போ இவன் என்ன பண்ணுறான்னா இந்த ஆட்சி அதிகாரத்தை அரச பயங்கரவாதத்தை பயன்படுத்தி இந்த நாட்டின் போராளிகள் அப்படின்னு சொல்லப்படுற மண்ணின் மைந்தர்களை, போராளிகள் யாராக வருவான்? எனக்கு என் ஊரில் இருக்க மணலை கொள்ளடிச்சா, என் ஊரில் இருக்க நிலத்தை கொள்ளடிச்சா, என் ஊரில் எனக்கு தெரியாத ஒரு விஷவாயு வெளியிடுற ஒரு கம்பெனிகளை வந்து நிறுவனம், இல்லை எனக்கு தேவையில்லாத ஒரு கட்டமைப்பு விரிவாக்கங்களை உருவாக்குனா எனக்கு அது பயன்பட போகுது. அப்போ அதுக்கு எதிராக நான் போராடணும்னா நான் பயங்கரவாதி.